ரொம்ப ரிஸ்க்கான காட்சிகளை அவர் கொடுக்காதீங்க. ஏன்னா அவர் இன்னும் நீண்ட காலம் இங்கே நடிக்கணும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறத நம்ம விருப்பம். இன்றைக்கி சண்டை காட்சியில் வந்து லேசாக அப்படியே அப்படியே போ ஏதோ ஒன்று ஒரு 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 ஷாட்டில் இல்லாமல் அவசர அவசரமாக டேட்டு போட்டது தான் அவருக்கு ஒரு பெரிய சிக்கலாச்சு. இப்போ இந்த படம் பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானது, அதுவும் ஒரு காரணம். சார் எனக்கு அவ்வளவு ஆற்றாமையாக இருக்குது, நான்லாம் வந்து அவர் அப்படியே ரசித்து ரசித்து வாழ்ந்தவன், பட் அவ்வளோ பெரிய மனிதன் அந்த படப்பிடிப்பில் வந்து மனசு வேதனைப்படுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வயிற்றுச்சலாக இருக்குது சார்னு சொல்லி ரஜினியை வெறுப்பவர்களும் ரஜினி கூட பழகிட்டாங்கன்னா அல்லது ரஜினி அருகில் இருந்து பார்த்துட்டாங்கன்னா ரஜினியை அவ்வளோ நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து திரையுலகத்தில் எல்லாரும் சொல்கிறது.
சார், இப்போ jailer two பார்த்துருப்பீங்க. Jailer two பார்க்கும்போதோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ காமெடியான ஒரு இவ்வளோ பெரிய ஆக்ஷன் சீன் போயிட்டு இருக்கு, அதை இவ்வளோ காமெடியாக ஹேண்டில் பண்ணுறது வந்து நெல்சனால தான் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா சார்?
அதுதாங்க, அது ஒரு பெரிய டேலண்ட்டுங்க. ஆக்சுவலாக வந்து பல பேர் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவாங்க, பட் அது ராவாக இருக்கும். இவரை பொறுத்தளவுக்கு இவரும் அனிருத்தும் சேர்ந்து எப்போவுமே அதை ஒரு ஒரு பேட்டர்னாகவே வச்சுருக்காங்க. அனிருத்தை வச்சு இவர் எதிர்காலத்தில் ஒரு முழு படமே எடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அனிருத்துக்கும் நடிக்கிற ஆசை இருக்குது, நெல்சனுக்கும் நடிக்கிற ஆசை இருக்குது. நெல்சன் இயக்கத்தில் அனிருத் வந்து ஒரு முழு நீள படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இதன் மூலம் லை லைட்டாக நமக்கு தெரியுது. அதே மாதிரி ரெண்டு பேருமே வந்து அந்த கிடைச்ச கொஞ்ச நேரத்தை ரொம்ப சுவாரஸ்யமாக நமக்கு நடிச்சே காமிச்சிட்டாங்க. அதில் அனிருத் இவர் நெல்சான்னு கூப்பிட்றதும் இவர் வந்து அணின்னு கூப்பிட்றதும் ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வெடிகுண்டை கையில் வச்சுட்டு அவர் சொல்கிற டைலாக்கெல்லாம் குபீர்னு விழுந்து சிரிக்கிற மாதிரி அந்த பிளாக் காமெடி கேட்டகரி இவங்க எல்லாமே படத்தில் ஜெயிலர்லேயும் இந்த பிளாக் காமெடி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆக்ஷன் காட்சிகள் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த பிளாக் காமெடி நீங்கள் இதில் வந்து ஜெயிலர்லேயே வந்து ரஜினியை பயங்கரமாக மிரட்டுவார், அப்புறம் திருக்குறள், ஸோ இதெல்லாம் இருக்குல்ல.
திருக்குறள்.
ஸோ அந்த மாதிரி நல்லா கொண்டு போவாருன்னு நான் நம்புகிறேன். பட் அந்த படத்தினுடைய ஆக்ஷன் காட்சிகள் அது அதை அதில் வந்து ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதில் நாமளும் கொஞ்சம் சம்மந்தப்பட்டிருந்தோம்னு வச்சுங்களேன். ஆக்சுவலாக என்னென்னா அது வந்து ரஜினியே இல்லைங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. இப்போவும் நமக்கு அப்படி தான் தோணுது. திரும்ப திரும்ப பார்க்கும்போது ரஜினி இல்லையோங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. பட் ரஜினி தான் அதுங்கிற மாதிரி அவங்க ஒரு ஒரு மேக்கிங் வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. ரஜினியாக இருந்தால் கூட நாம் சொல்ல வர்றது என்னென்னா, அவருடைய வயதை கருதி ரொம்ப ரிஸ்க்கான காட்சிகளை அவர் கொடுக்காதீங்க. ஏன்னா அவர் இன்னும் நீண்ட காலம் இங்கே நடிக்கணும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறத நம்ம விருப்பம். இன்றைக்கி சண்டை காட்சியில் வந்து லேசாக அப்படியே அப்படியே போ ஏதோ ஒன்று ஒரு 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 ஷாட்டில் டக்குன்னு ஏதோ ஒன்று வந்து முகத்தில் அடிக்குது, ஏதோ பண்ணுதுன்னா கூட அது ரொம்ப கஷ்டம் தானே. அவர் ஏஜுக்கு அது ஒரு கஷ்டம் தானே. ஸோ அதனால் கூலி ஆகட்டும் இந்த படமாகட்டும் எல்லாரையுமே நம்ம கேட்டுக்கிறது என்னென்னா, ஒரு சேஃப்டியாக வச்சுருந்து சேஃப்டியாக அனுப்பிடுங்கிறது தான். அவர் டூப்பு போட்டு நடிக்கலை, அவர் தான் நடித்தாருன்னு சொல்வதில் எந்த பெருமையும் கிடையாது.
மக்களும் வந்து அவர் தான் வந்து இதை தூக்கணும், இதை தூக்கி அவர் தான் அடிக்கணும்னு யாரும் நினைக்கல. ஒரு தோற்றத்தில் அவர் அடிக்கிற மாதிரி இருந்தால் போதுங்கிறது தான் அவருடைய ரசிகர்களே கேட்கறது. அவரே வந்து களத்தில் நின்று சட்டையை கிழிச்சிட்டு எல்லாரையும் போட்டு அடித்து அவர் உடம்பு வலிக்க போராடி அப்படி யாரும் விரும்பலை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் தான் பண்ணாருன்னு நீங்கள் ஏன் வலியுறுத்தி ஒரு விஷயத்த சொல்ல முன் வரீங்க? அது நமக்கு புரியல. ஒருவேளை அவரை வச்சு தான் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கூட அடுத்தடுத்த படப்பிடிப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவ்வளோதான்.
Jailer 2 நம்ம கூலி தான் அதிகமாக உங்ககிட்ட பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு இன்டர்வியூலையும் ஜெயிலரை பற்றி அவ்வளோ பேசினதே கிடையாது. ஆனால் இப்போ பேச வச்சுட்டாங்களே சார். இப்போது லோகேஷ் கனகராஜுக்கு வந்து இதை விட பெட்டராக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் மைண்ட் செட் வரும்ல சார்?
இல்லை, எல்லாருமே இன்னொரு இயக்குனரோட போட்டி போட மாட்டாங்க.
ஆ
நாம் கரெக்டாக பண்ணணும், அவ்வளோதான். அவர் பண்ணிட்டாரேன்னு நம்ம ஒன்று பண்ணோம்னா அது விளங்கவே விளங்காது. எப்போவுமே நீங்கள் ஒரு கதையை கையில் எடுத்திருக்கீங்க, அதை எவ்வளோ பெட்டராக சொல்ல முடியுமோ அதை நோக்கி போனீங்கன்னா அது ஜெயிச்சிடும். பட் லோகேஷ் கனகராஜுடைய பக்குவம், நெல்சனுடைய பக்குவம், இது எல்லாமே வந்து அவரை தாண்டணும் இவரை தாண்டணுங்கிற நோக்கமாக எப்போவுமே இருக்காது. சம்பளத்தில் வேணா இருக்கும், என்னை விட அவன் அதிகமாக வாங்கிட்டானா அப்போ நம்ம அதை விட கேட்போங்கிறது வேணா இருக்குமே தவிர இந்த கதையை வந்து முன்னெடுத்து இதில் ஒரு போட்டியை அவங்க வச்சுக்கணும்னு பேசிக்கலாக நினைக்க மாட்டாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
கூலி திரைப்படம் எப்போ வெளியாக போகுது, அதை பற்றி ஏதாவது தகவல்கள் இருக்கா சார்?
கூலி படப்பிடிப்பு வேகமாக போயிட்டுருக்க, ரிலீஸ் முடிவெல்லாம் நிறுவனம் தான் எடுக்கணும். இப்போ இவங்களே ரொம்ப முன்னாடியே சொல்ல முடியாது.
ம்
இன்னொன்று, போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் அவருக்கு நிறைய டைம் கொடுக்கணும். இப்போ ஏற்கனவே வந்து லியோவில் அவருக்கு டைம் கொடுக்காம அவசர அவசரமாக டேட்டு போட்டது தான் அவருக்கு ஒரு பெரிய சிக்கலாச்சு.
ம்
இப்போ இந்த படம் பெரிய விமர்சனத்துக்குள்ளானது, அதுவும் ஒரு காரணம். ஸோ அதனால் இந்த முறை வந்து அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார். சன்னும் அதை புரிஞ்சுப்பாங்க. சன் பிக்சர்ஸும் ஒரே நெருக்கடி கொடுத்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களும் பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும்ல ஒரு படத்துக்கு எவ்வளோ நாளாகும், இந்த கதைக்கு எவ்வளோ நாளாகும், படத்தில் இப்படியெல்லாம் காட்சிகள் இருந்தால் அதற்கு சிஜி ஒர்க் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாளாகும். ஸோ இது எல்லாமே வந்து தெரியும்ல அவங்களுக்கு.
இப்போ இந்த படத்தை நம்ம எதிர்பார்த்துட்டு Jailer 2 எப்போ? இந்த வருஷம் கிடையாது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸா sir?
Jailer two twenty six, இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்துடும்.
இது டுவெண்ட்டி ஃபைவ். இந்த ரெண்டு படம் தான் இப்போ ரஜினி சார் கிட்ட கையில் இருக்கிற ரெண்டு படங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து வேறு ஏதாவது திரைப்படங்கள் பேசிக்கிட்டு இருக்காரா?
அடுத்து ஐசரி கணேஷ்க்கு ஒரு படம் பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது.
ஆ
நிறைய பேர்கிட்ட ஒரு கதைகளை கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்
கொஞ்சம் இந்த யங் ஜெனரேஷனோட அவர் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம்
ஸோ அதனால் அவர் இருப்பாருங்க, இன்னொரு இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு இறங்கி அடிப்பார் அவர். ஆமாம்
இதில் இன்னொரு நியூஸ் சொல்லும் போது எனக்கு பயங்கரமான ஷாக்காக இருந்தது. சங்கர் சார் நடிகர் ரஜினியை வந்து ட்ரீட் பண்ண விதம் டூ பாயிண்ட் ஜீரோவில் வந்து கேட்கும் போதே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அந்த படப்பிடிப்பில் நிறைய தகவல்கள் எனக்கு கிடைச்சி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு தகவல் நீங்கள் சொல்லும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது சார்.
ஆமாம். அது அந்த படப்பிடிப்பில் ட்ராவல் பண்ண ஒருத்தர் நம்மகிட்ட சொன்ன தகவல் தான் அது. அப்போவே நம்மகிட்ட சொன்னார். அவர் வந்து சார் நீங்கள் இது பேசுங்கலாம் நம்மகிட்ட சொல்லலை. அவர் சொன்னது என்னென்னா, சார் எனக்கு அவ்வளவு ஆற்றாமையாக இருக்குது, நான்லாம் வந்து அவர் அப்படியே ரசித்து ரசித்து வாழ்ந்தவன், பட் அவ்வளோ பெரிய மனிதன் அந்த படப்பிடிப்பில் வந்து மனசு வேதனைப்படுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வயிற்றுச்சலாக இருக்குது சார்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். சார் இதை எங்கேயுமே சொல்லிடாதீங்கன்னு வேற அவர் சொன்னார். பட் நான் வந்து அதை ரொம்ப நாள் உள்ளுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுட்டே இருந்தேன்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், ஒரு மிகப்பெரிய இமயம் அது. அதுக்கு வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம சொல்லும் பொழுது அவருடைய இமேஜுக்கே அது ஒரு களங்கத்தை ஏற்படுத்திடுமோங்கிறதுக்காக தான் நான் அதை வந்து சொல்லாமலே இருந்தேன். பட்டு இதை அவருடைய பயோபிக்கை சங்கர் இயக்குகிறாருங்கிற செய்திகள் வந்து அப்படியே வெளியில் வருது, இன்டர்வியூவில் வருது, லேசாக அதுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறாரு. அப்படிங்கும் பொழுது இது நடக்காது, யாரும் வந்து அதை எதிர்பார்த்து காத்திருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த சம்பவங்கள்லாம் நம்ம சொல்ல வேண்டியதாக போச்சே தவிர மற்றபடி சொல்லணுங்கிற இன்டென்ஷன் நமக்கு கிடையவே கிடையாது.
அதில் அவர் எதனால வந்து சங்கருடைய சொந்தக்காரர் வந்து நடிகர் Rajinikanth இன்சல்ட் பண்ணார் அவர்?
இல்லை, அது அவருக்கு தானே தெரியும், ஏன்னு என்ன காரணம்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஒருவேளை அவர் வந்து ரஜினியை துவக்கத்திலிருந்தே பிடிக்காம கூட போயிருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இல்லை, என்ன இப்போ ஒரு நடிகரை எல்லாருக்கும் பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் சம்மந்தம் இல்லாமல் நம்ம அவங்களோட ட்ராவல் பண்ணுற சூழல்லாம் வரும். அப்போ நம்முடைய வெறுப்பை வந்து நம்ம அவங்கள்ட்ட காமிப்போம். ஆனால் ஒரு விஷயம் எங்கள் திரையுலகத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் சில பேரை கிட்ட நெருங்கிட்டீங்கன்னா அவங்கள உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அது உண்டு. ஒரு பெரிய பிரபலமாக இருப்பார், நீங்கள் வெளியிலேருந்து அவரை பயங்கரமாக ரசிப்பீங்க. பட் அவரை நெருங்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ச்சே இந்த ஆளைய நம்ம நம்ம இவ்வளோ தூரம் ரசித்தோம் அப்படின்னு தோணும். ஆனால் ரஜினி வந்து டோட்டலாக வேறு. ரஜினியை வெறுப்பவர்களும் ரஜினி கூட பழகிட்டாங்கன்னா அல்லது ரஜினி அருகில் இருந்து பார்த்துட்டாங்கன்னா ரஜினியை அவ்வளோ நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து திரையுலகத்தில் எல்லாரும் சொல்கிறது. ரஜினியை பிடிக்காதவர்கள் கூட சொல்கிற ஒரே ஃபார்முலா இதுதான். நீங்கள் ரஜினியை பிடிக்கலன்னா கூட ஒரு நாள் அவரோட ட்ராவல் பண்ணி பாருங்கள், அல்லது ஒரு அவரோடு படத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள், அவர் எப்பேற்பட்ட மனிதருங்கிறது தெரியுங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவரை பிடிக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் இவருக்கு அவர் மீது ஏன் அவ்வளவு ஆத்திரம்ங்கிறது நமக்கு புரியல. அது அவர் தான் எங்கேயாவது வெளிப்படுத்தணும். அல்லது ஒருவேளை காலப்போக்கில் இப்போ ரஜினி வந்து சினிமாவெல்லாம் விட்டு அழகாக வீட்டில் இருக்கிற காலத்தில் அவருடைய வாழ்க்கையை அவர் நினச்சி யார்கிட்டையாவது பேசினாருன்னா நிச்சயமாக இந்த சம்பவங்களை சொல்லுவார். இன்றைக்கி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி சினிமாவில் யாரும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? பக்கத்துல இருந்தே பார்ப்பாங்க, எல்லா தவறுகளும் அவங்களுக்கு தெரியும், எல்லா சரி தவறு எல்லாத்தையும் இவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவன் நம்மை சார்ந்தவன், இவனையா நம்ம அசிங்கப்படுத்தணும்னு இருப்பாங்க. பட் அதுவே வந்து அப்படியே காலப்போக்கில் அவங்கவுங்க ரிட்டையர் ஆகி உட்காரும் பொழுது எங்கேயாவது வெளிப்படும். நிச்சயமாக இன்றைக்கி நான் சொல்கிறதே எழுதி வச்சுக்கோங்க, என்றைக்கோ ஒரு நாள் இது வெளிப்படும்.
எதனால நான் கேட்குறேன்னா, இது சங்கர் காதுக்கு போயிருக்கும்ல, நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து ரஜினியை வந்து படப்பிடிப்பில் அடிக்கடி அவமானப்படுத்துறாரு, ஏன் லேட்டாக வரீங்க, இந்த மாதிரிலாம் ஃபோர்ஸாக பேசுறாருன்னப்போ சங்கர் சொல்லணும்ல, அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ இண்டஸ்ட்ரியில் இருக்காரு, அவருக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு ஏன் சொல்லலை சங்கர்?
இல்லைங்க, ஒரு இயக்குனருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது.
ம்.
இன்னொன்று, அவர் நெருங்கிய உறவினர் வேறு.
சரி.
அப்போ தெரியாமல் நடந்திருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கலாம். அது அது என்ன காரணம்னு நமக்கு தெரியாது.
அப்போது சங்கர் வந்து பல பேர் இன்டர்வியூ கொடுக்கும்போதெல்லாம் ரஜினி சார் அப்படியே புலாகாவிந்தமாக அவரு இல்லாமல் நடிக்கிறது.
ஏங்க, எப்போதுமே நீங்கள் நடிகர் நடிகைகள் கொடுக்குற இன்டர்வியூ வந்து உண்மைன்னு நம்பியா பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க வேறு வாழ்க்கை ஒன்று வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உட்காந்து கேமராவுக்கு முன்னாடி பேசும்போது பார்த்தீங்கன்னா அன்னை தெரசாவே அவங்கள பார்த்து வெக்கப்படுற அளவுக்கு பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கண்கூடாக நம்ம பார்த்துருக்கோம். ஜஸ்ட்டு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒன்று நடந்திருக்கும். அந்த அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே யாருக்கும் தெரியாத மாதிரி, அவருக்கே தெரியாத மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சினிமாக்காரர்களுக்கு ரொம்ப சகஜம். அதைத்தான் நம்ம தொடர்ந்து இங்கே சொல்கிறது என்னென்னா, பேட்டிகளை வச்சு ஒரு முடிவுக்கு எப்போவுமே வராதிங்கிறது.
ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஜினி சாரை வச்சு தான் ஒரு பெரிய பட்ஜெட் படம் சிவாஜிங்கிறதே வந்து கொண்டு வந்தாங்கல்ல. ரஜினி சார் அந்த பெரிய மார்க்கெட்டை வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணதே தமிழ் சினிமாவில் முதல்ல அந்த படம் தான். அதே மாதிரி ஒரு கனவு படமான எந்திரன் படத்துக்கும் ரஜினி கூட இருந்திருந்தார்.
எந்திரனே கமல் நடிக்க வேண்டிய படம் தானேங்க. அவரை வச்சு தானே ஃபோட்டோ ஷூட் எல்லாமே பண்ணாங்க. அப்புறம் ஏதோ ஒரு சிக்கல் அதுலேருந்து கமல் வெளியேறின பிறகு தான் அவர் ரஜினிகிட்ட வர்றாரு. ஏன்னா அந்த பட்ஜெட்டை நீங்கள் தமிழில் எடுப்பதற்கு ஒன்று கமல் நடிக்கணும், இல்லைன்னா ரஜினி நடிக்கணும். ரெண்டு பேர் தான் அன்றைக்கி உச்சம். அவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கதையை நீங்கள் தூக்கி போட வேண்டியது தான். அப்போ வேறு வழி இல்லாமல் கூட ஒரு ரஜினிகிட்ட வந்திருக்கலாம்ல.
அதனால தான் அப்படி இல்லை, நான் எதுக்காக சொல்கிறேன்னா இவ்வளோ கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு பாசிட்டிவிட்டியாக. அப்படி இருக்கும்போது அவர் இது மாதிரி பண்ணதுக்கு காரணம் தான் வந்து.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறது, நீங்கள் கூட ட்ராவல் பண்ணும்பொழுது தான் உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு மனசங்கடம் ஏற்படும். ட்ராவல் பண்ணாத ஒருத்தரோட எதுக்கு மனசங்கடம் வரணும்? இப்போ நீங்கள் நானும் பழகுறோம், உங்கள்கிட்ட கோச்சிக்கிறதுக்கு எனக்கு ஒரு அர்த்தம் வேணும்ல. நீங்கள் யாரோ ஒருத்தர் ரோட்டில் போகிற ஆளுன்னா நான் எதுக்கு உங்கள்கிட்ட கோச்சிக்கணும் இல்லையா? இப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, நடக்காமல் இப்படிலாம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் ரஜினி தவறு பண்ணியிருக்கலாம், சங்கர் தவறு பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் தெரியாது. ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது என்னங்கிறதெல்லாம் வேணா காலப்போக்கில் தெரிய வரலாம், இப்போ தெரியல.
சரி சரிங்க சார். இப்போ சங்கர் சார் சொல்லிட்டு இருக்காரு அவருடைய படத்தை பற்றி வர்ற ரிவ்யூ எனக்கு நல்லா பாசிட்டிவான ரிவ்யூ தானே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து இன்டர்வியூவாக கொடுத்து தள்ளிக்கிட்டே இருக்காரு. ஆனால் தேட்டரில் ஆட்களே கிடையாது. நான் டே ஒன் போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர் கூட தான் படம் பார்த்தேன் ஆக்சுவலாக. ஆனால் அவருக்கு அவர் மட்டும் தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரா?
இல்லை, அப்படி இல்லைங்க. யதார்த்தம் தெரியாமல்லாம் அவங்க வந்து பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த படம் வந்து ஃபெயிலியராக ப இதுவாக ஹிட்டா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் மீடியாவுக்கு முன்னாடி வரும்பொழுது ஆமாங்க இந்த படம் ஓடலன்னு சொல்லுவதற்கு ஒரு மனப்பக்குவம் வேணும். நீங்கள் அண்மை காலமாக நீங்கள் சுரேஷ் காமாட்சியோட பேட்டியெல்லாம் பாருங்களேன், அதில் ரொம்ப யதார்த்தமாக பேசுவார் அவர். இப்போ அவர் படத்தையே அவர் நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டார். நீங்கள் பாருங்கள், நல்லா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் எப்படி என் படத்தை சொல்ல முடியும் பாரு. அது மாதிரி பல விஷயங்கள் ரொம்ப யதார்த்தமாக அவர் பேசுவார். அவர் மாதிரி ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க சினிமாவில். யதார்த்தத்தை பேசுகிறது, எது உண்மையோ அதை பேசுகிறது, அப்படி கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. இப்போ சங்கர்லாம் வந்து இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டில் இவ்வளோ பெரிய டைரக்டராக எல்லாரும் வியக்கிற ஒரு இடத்துல இருந்தவர் இல்லையா? அவரை பார்த்து சினிமாவுக்குள்ளே வந்தவங்க நிறைய பேர் உண்டு. எப்படி பாரதி ராஜாவை பார்த்து சினிமாவுக்குள்ளே ஒரு பெரும் கூட்டம் வந்துச்சோ அந்த மாதிரி சங்கரை பார்த்து வந்தவர்கள் நிறைய பேர். ரொம்ப டெக்னிக்கலாக வந்து சினிமா அட்வான்ஸாக கொண்டு போனவர் அவர். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கி அவங்களுடைய உயரத்தை விட்டு அவங்க இறங்குவதற்கு அவங்களுக்கே ஒரு சங்கடம் இருக்கும். அப்போ பொது வெளியில் வந்து ஆமாங்க என் படம் ஓடலன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. விமர்சனத்தை நான் பார்க்கலன்னு சொல்லுவாங்க. தியேட்டரில் நல்லா கூட்டம் வருது, ஏன் தப்பு தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து உண்மை என்னங்கிறது கேட்குறவங்களுக்கு தெரியும்ல.
இப்போ இந்த நஷ்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா தில்ராஜ் அவர்களை?
ரொம்ப கஷ்டங்க. இதுலேருந்து ராம்சரண் வந்து இன்னொரு டேட்டு தில்ராஜுக்கு வந்து சம்பளம் இல்லாமல் கொடுத்தாருன்னா அவர் தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
அப்படிங்களா? இப்போ ஏன் கேட்டேன்னா, அவர் அவரே ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு அங்கேயே வெங்கடேஷ் படம் வந்து நல்லா ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அவரை காப்பாற்றிருக்குன்றாங்க.
ம்
ஆனால் இதில் ஒரு சில ப்ராப்பர்ட்டிலாம் தில்ராஜ் இது போயிடுச்சு பிளட்ஜ் பண்ணி சொன்னீங்களே, அதுதான் கேட்டேன் நான்.
ஆமாம், அது இந்த வாரிசு படத்தில் ஒரு பெரிய பங்களா செட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த இடத்தை பிளட்ஜ் பண்ணி தான் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆஃப்டர் ரிலீஸ் வந்து அந்த இடத்த அப்படியே கொடுத்துட்டதா ஒரு தகவல் இருக்குது.
சரிங்க சார். அப்போது நம்ம கூலி படத்துக்கு, ஜெயிலர் படத்துக்கு வந்து அடுத்தடுத்து நல்ல அப்டேட்ஸும் வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுங்கள் சார். Thanks.
நன்றி.